தருமபுரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் ராஜேஷ், பிஜிஆர் மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். இந்த ஹெர்னியா பற்றி, குடல் இறக்கம், இதை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் விலாவரியாக பேசலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவெல்லாம் நம்ம போட்டுட்ருக்குறோம். லாஸ்ட் பதிவுலலாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த தைராய்டு பற்றி பார்த்தோம், பிரெஸ்ட்டு மார்பக புற்றுநோய் கட்டிகளை பற்றி பார்த்தோம். அதனால் இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் வந்திருக்கிறோம் ஹெர்னியாவை பற்றி. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த இங்குவனல் ஹெர்னியா என்று சொல்லக்கூடிய பகுதி அந்த பிறப்புறுப்புக்கு கொஞ்சம் சைடில் மேல் பகுதியில் இருக்கும். அதுதான் வந்து ஒரு அதுக்கான அடையாளம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக வந்து ப்ராடாக ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பிறவிலேயே வரக்கூடியது, பிறந்த குழந்தைக்குமே ஹெர்னியா இருக்கும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். பிறந்த குழந்தைங்களை எல்லாருக்கும் இருக்குன்னு இல்லை, பிறந்த குழந்தைங்களுக்குமே வந்து ஹெர்னியா வரும். அது பேர் வந்து கன்ஜெனிட்டல் ஹெர்னியா என்று சொல்வார்கள். பிறந்த குழந்தைங்களுக்குமே இந்த தொந்தரவு வரும். ஹெர்னியா இருந்தால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா பிறந்த குழந்தைங்கன்னா உடனே பண்ணணும் அப்படின்றது இல்லை. பட் இருந்தாலும் அது எவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் வளர்ந்து அது வந்து அந்த மயக்கத்தை தாங்கக்கூடிய அளவு சக்தி இருந்து செஞ்சதுன்னா உடனே பண்ணிடுறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில குழந்தைங்களுக்கு சிறு பச்சிளம் குழந்தைங்களுக்கு கூட வந்து அந்த ஹெர்னியாவில் வந்து குடல் வந்து மாட்டிடும். அந்த மாதிரி இருந்தாலும் உடனடியாக அது எவ்வளோ சின்ன வயசாக இருந்தாலும் எவ்வளோ எத்தனை மாதங்களாக இருந்தாலுமே கூட அது உடனடியாக வந்து ரிஸ்க் எடுத்து அதுக்கு வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடுறது தான் வந்து நல்லது. இல்லைன்னா அது குடலில் போய் மாட்டிக்கிட்டு அதை அழுக ஆரம்பித்து பெரிய வேலைகள்லாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது பிறவியிலிருந்தே வரக்கூடிய ஹெர்னியா. இது பேர் வந்து கன்ஜெனிட்டல் ஹெர்னியா என்று சொல்லுவோம். இதில் இன்னொரு வெரைட்டி ஒன்று இருக்கும், கன்ஜெனிட்டல் ஹைட்ரோசில் அப்படின்ட்டுன்னு. அதாவது இது வந்து ஹெர்னியா என்பது குடல் இறக்கம், கன்ஜெனிட்டல் ஹைட்ரோசில் என்பது விரை வீக்கம். அந்த விரை வீக்கம் என்னன்னாக்கா அதில் வந்து தண்ணி வந்து கட்டும், குடல் வந்து மாட்டுறதுக்கு பதிலாக தண்ணி வந்து கட்டும் செய்யும் பண்ணும். எது அந்த விரை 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 பையில். இந்த மாதிரி வந்து ஹெர்னியா குடல் இறக்கம் இருந்தால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். பட் ஆனால் அந்த விரை வீக்கம் இருந்தால் குழந்தைங்களுக்கு 2 வயது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். 2 வயசு வரைக்கும் நம்ம அதை டச் பண்ண மாட்டோம். 2 வயசுக்குள்ளே 90% விரை வீக்கம் குழந்தைங்களுக்கு வரக்கூடியது தன்னால் மறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் எங்கிட்ட வருவாங்க, விரை வீக்கம் பெருசாகுது, ஒரு வயசில் வருவாங்க, ஒரு 10 மாதத்தில் வருவாங்க, சார் இது ஆப்ரேஷன் பண்ணும் செய்யணும் பண்ணும், பெருசாக இருக்குது, பயமாக இருக்குதுன்ட்டுன்னு. நான் அவங்கள ஆசுவாசப்படுத்தி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் ஒரு 10 பேரில் 9 பேருக்கு அவங்க 2 வயசு 2.5 வயசு வந்தாங்கன்னா அந்த இடத்துல அந்த வீக்கமே இல்லாத போகிறதுக்கான போயிருக்கு. இதுதான் நான் என் அனுபவத்தில் பார்த்தது.
லிட்ரேச்சர்லேயும் அதை தான் கொடுக்குறாங்க. அதாவது 2 வயசுக்கு வரைக்கும் நாம் வந்து விரை வீக்கம் இருந்தால் வெயிட் பண்ணலாம். இதே ஹெர்னியா குடல் இறக்கம் இருந்தால் எந்த வயதாக இருந்தாலும் எத்தனை மாதமாக இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து குழந்தைங்களுக்கு கூட வந்து அறுவை சிகிச்சை செய்து விட வேண்டும். இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இதில் இன்னொன்று சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கு வர்றதை செய்கிறதுக்கு நாம் அந்த பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இப்போ எல்லாருக்குமே வந்து மெஷ்ஷு அந்த வலை வந்து வச்சு தைக்கிறோம். பட் ஆனால் குழந்தைங்களுக்கு அந்த வலை வந்து வைத்து தைக்கக்கூடாது, அதுக்கான அவசியமுமே இல்லை. அது ஏன்றதை நான் வந்து அதோட காரணங்கள் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா புரியும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையன், ஒரு 9 வயசு பையன், அவனுக்கு ஹெர்னியா இருந்து நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நல்லாய் போயிட்டான். ஒரு மாதம் கழித்து அவங்க அப்பா வந்து என்கிட்ட ஒரே சண்டை, இது வந்து நீங்கள் வலை வச்சிங்களா அப்படின்னு. இல்லைப்பா வலை வைக்கலாம் இல்லையே, ஹெர்னியானா வந்து யாரோ போய் விசாரிச்சிருக்கிறாரு, இல்லை நெட்டில் கிட்டில் எதையாவது பார்த்தாரா என்னன்னு எனக்கு தெரியல, நீங்கள் ஏன் வந்து வலை வைக்கல, வலை வைக்கலன்னா திரும்ப வருமாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட ரொம்ப ஆதங்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட உட்கார வச்சு பொறுமையாக, ஏன் இந்த குழந்தைங்களுக்கு வலை வைக்கக்கூடாது, பெரியவங்களுக்கு தான் நம்ம வலை வைக்கணும், எத்தனை வயசுக்கு மேலே நம்ம வலை வைக்கிறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து விலாவரியாக அவருக்கு புரிய வைத்தேன். அதை வந்து நாளை பதிவில் வந்து நான் ஏன் பெரியவங்களுக்கு வலை வைக்கிறோம், ஏன் குழந்தைங்களுக்கு வலை வைக்கிறதில்லை அப்படின்றத பற்றி விலாவரியாக நான் சொல்கிறேன் செய்கிறேன். ஆக இதுதான் வந்து குழந்தைங்களுக்கான இது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு 15 வயசு வரைக்குமே வந்து அந்த வலை வைக்கிறத வந்து நம்ம வந்து தவிர்த்துருவோம். ஒரு சிலர் 18 வயசு வரைக்குமே வந்து வலை வைக்கிறத தவிர்த்துடுறாங்க. அந்த மாதிரி வந்து ஏன் அதுக்கான காரண காரியங்கள்ன்றதை வந்து நாளை பதிவில் வந்து உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.